ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து செவ்வாய்க்கிழமைக்கான vlog பார்க்க போகிறோங்க. செவ்வாய்க்கிழமை எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சாச்சு. எப்போவுமே மார்னிங் இந்த டைம் எந்திரிக்கிறப்போ அந்த காற்று வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ப்ரீஸ் வந்து அவ்வளோ சில்லுன்னு இருக்கும், அமைதியாக இருக்கும். நம்மளை சுற்றியும் வந்துட்டு எந்த ஒரு சவுண்டுமே இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி டைமில் நம்மளோட மைண்டுமே க்ரியேட்டிவாக நிறையா யோசிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு குழப்பம் இருக்குது உங்கள் லைஃப்பில், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கீங்க அப்படிங்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு அந்த பிரச்சனையை யோசிச்சிங்கன்னா அதுக்கான தீர்வு வந்து ரொம்ப நல்லபடியாக கிடைக்குங்க. அதே மாதிரி நமக்கு அது வந்து பாசிட்டிவாகவுமே நடக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்துட்டு துளசி மாடத்தில் வந்து கோலம் போட்டுட்டு நான் எந்திரிச்சு வந்து சாமிக்கு பூ வைக்க ஆரம்பிச்சிடுறேன். இதை வந்து ஒரு டவுட்டாக கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர், இது எதனால் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போடுவோம் இல்லைங்களா? கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணிடுவேன். ரெடி பண்ணி அன்னப்பிரசாதம் தண்ணி எல்லாமே மாற்றினதுக்கு அப்புறம்தான் வந்து தீபம் ஏற்றவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா லக்ஷ்மியை கூப்பிட்டுட்டு பாதியில் நிற்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தீபம் ஏற்றி நம்ம கூப்பிட்றப்ப தான் லக்ஷ்மி தேவி வந்து நம்மக்கிட்ட வருவாங்க. அதனால் நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, தீபம் ஏற்றிட்டு உள்ளே போகிறப்போ கண்டினியூஸாக நம்ம எல்லா பக்கமும் தீபம் ஏற்றிடணும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து துளசி மாடம் வந்து எல்லாம் கூட்டி தொடச்சி கோலம் போட்டு விட்டதுக்கப்புறமா எல்லா இடத்துலையுமே விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி வச்சுருவாங்க. எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு அதாவது வெளியே இருந்து பருத்தி அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ளே கொண்டு வந்துடுவேன். அதே மாதிரி நம்ம வந்து அபிஷேகத்துக்குமே எல்லா பொருளுமே நானே தாங்க இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து பக்கத்தில் வச்சுப்பேன். ஏன்னா யாரும் எந்திரிச்சு வந்து அந்த டைமுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. மாமா இருந்தால் கூட கூப்பிட்டா வருவாங்க. பாப்பா மட்டும்தான் இப்போ இருக்காங்கங்கிறனால பாப்பா தூங்கிட்டு இருப்பா. ஸோ நான் வந்து எல்லாமே எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உட்காருவேன். தென் சாம்பிராணி போடுறது எப்போ போடுவேன்னா, நம்ம அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சிருவோம் இல்லைங்களா? பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை கொண்டு போய் ஒரு செடியில் நல்லா பூ பூக்கிற செடியில் வந்து ஊற்றணும். முள்வெட்டாக இருக்கிற இடத்துல ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பூ பூக்கிற இடத்துல இருக்க செடியில் ஊற்றிட்டு வேலையுமே நல்லா வந்து தண்ணியில் கழுகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கடைசியாக வந்து நம்மளோட பன்னீர்னால் ஒரு தடவை அபிஷேகம் பண்ணி பொட்டு வச்சு ஆரத்தி காமிச்சிருவேன். இது நிறையா பேர்த்துக்கு டவுட்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணுறதை காட்டுறீங்க, அதுக்கப்புறம் அந்த பிளேட்டில் கலெக்ட் ஆகிறதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு காட்ட மாட்டேங்கிறீங்க, திடீர்னு வேல் வந்து கழுகி வச்சிடுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எப்போவுமே நம்ம வந்துட்டு எந்த ஒரு அபிஷேக பூஜை பண்ணாலுமே கோயில்லையுமே அபிஷேகம் முடிஞ்சோடனே திரை போட்டுருவாங்க. எதுக்காக அந்த திரை போடுறாங்கன்னா, சாமி மேலே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நம்ம அபிஷேகம் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த பொருள்னால கழுகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அலங்கார பூஜை வந்து நமக்கு காட்டுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இப்போவுமே நான் வந்து அபிஷேகம்லாம் முடித்ததுக்கப்புறமா எப்போவுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இது இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணி அந்த பூவெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து பூ பூக்கிற செடியில் வந்து ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வேலை நல்லா ஒரு டைம் கழுகிட்டு கடைசியாக வந்து பன்னீர்னால அபிஷேகம் பண்ணி வச்சுருவேன். அதே மாதிரி நீங்கள் லெமனை வந்து வெள்ளி வேலில் குத்தி வைக்கிறீங்க, அது சிட்ரிக் ஆசிட் இல்லையா, வேல் வந்து கரைஞ்சிராதா அப்படி எல்லாமே கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் ஆகாதுங்க. வேல் வாங்கி எனக்கு 1 இயர்க்கு மேலேயே ஆக போகுது. பட் ஸ்டில் வந்து எனக்கு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஆனதில்லை. லெமன் சிட்ரிக் ஆசிட் தான், பட் வந்து வேலாக வைக்கிறப்போ அது வந்து ஆயுதமாக மாறக்கூடாது. வீட்டுக்குள்ளே சண்டைகள் அதிகமாக வந்துடும் இப்படி வந்து ஆயுதமாக நம்ம வைக்கிறப்போ. ஏன்னா நம்ம வந்து அபிஷேக பூஜையெல்லாம் பண்ணுறப்போ வேல் வந்து மெருகேறி இருக்கும்னு சொல்லுவாங்க. வேலோட குணமே என்ன, பகைவரை வந்து தாக்குறது தான் இல்லைங்களா. அப்போ அப்படிப்பட்ட வேலை நம்ம வீட்டில் வச்சு பிரதிஷ்டை பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அபிஷேக ஆரத்தி பூஜைகள் பண்ணுறோன்னா கண்டிப்பாக வேல் மேலே வந்து லெமன் வைக்கணும். அந்த லெமன் வந்து வேலோட உக்கிரத்தன்மையை வந்து கம்மி பண்ணி கொஞ்சம் சாந்தமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே நீங்கள் வந்துட்டு வீட்டில் வேல் வச்சு கும்பிட்றீங்க, ஒரு ஜானுக்கு மேலே வேல் இருக்குனாலே கண்டிப்பாக அதுக்கு மேலே வந்து லெமன் வச்சு பழகுங்க. இது வந்து எனக்கு கோயிலில் தாங்க சொன்னாங்க, இந்த மாதிரி கண்டிப்பாக லெமன் வைக்கணும், வேல் எதுவும் ஆகாது, நீங்கள் வைங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நான் 1 இயராக வச்சிட்ருக்கேங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லை, நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா பூஜை ரூம் சூப்பராக இருக்குது, பட் உள்ளே வந்து லைட் போடுங்க அக்கா, LED light வாங்கி பேஸ்ட் பண்ணி கூட ஆன் பண்ணிங்கன்னா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம பூஜை ரூமுக்குள்ளே வந்து அந்த மாதிரி லைட் வந்து போடக்கூடாதுங்க. நீங்கள் எல்லா கோயில்லையுமே கர்ப்பகிரகத்துக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளாஷ் லைட்ஸோ இல்லை பெரிய லைட்ஸோ போட மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து தீபத்தினால ஏற்றக்கூடிய அந்த ஒளியில தான் வந்து சாமியை வந்து காட்டுவாங்க. அதே மாதிரி தாங்க நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பூஜை அறையுமே அப்படி தான் வச்சுக்கணும். நைட்டு வந்து இருட்டாக விடக்கூடாது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நம்மளோட வீட்டு பூஜை அறையில் வந்துட்டு நைட்டு நம்ம படுக்கிறப்போ வந்துட்டு நம்ம வந்து நைட் பூஜை பண்ணுவாங்க இல்லைங்களா, கோயில்லையுமே இந்த மாதிரி தான் தீபத்தை வந்து மலை ஏற்றி தான் வந்து கதவு சாத்தி வைப்பாங்க. இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்தால் நான் கண்டிப்பாக வந்து பக்கத்தில் இருக்க கோயிலில் இருக்க பூசாரி அண்ணாட்ட போய் கேட்டுப்பேன். அப்படி கேட்டப்போ அந்த அண்ணா சொன்னாங்க, வீட்டு பூஜை அறையில் வந்து நம்ம பள்ளி அறைன்னு தனியாக வைக்க மாட்டோம் இல்லாமல், அதனால நீங்கள் தாராளமாக லைட்டை வந்து ஆஃப் பண்ணி வைக்கலாம். பள்ளி அறை பூஜை பண்ணக்கூடிய கோயிலில் மட்டும்தான் வந்து நாங்கள் தீபம் வந்து எரிய விடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் இது எந்த அளவுக்கு வந்து கரெக்டுன்னு தெரில. நான் வேணால் இன்னொரு அண்ணாகிட்டையுமே நான் கேட்டுட்டு நான் உங்களுக்கு கிளியரான இன்ஃபர்மேஷன் இதை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தாங்க லன்ச் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன்.
லஞ்சுக்கு பார்த்துட்டிங்கன்னா வத்த குழம்பு வந்து மாமாவுக்கு வச்சு கொடுத்ததுல கொஞ்சம் குழம்பு இருந்துச்சு. அதையே வந்து சாப்பாட்டுக்கு போட்டு பரட்டிட்டு சேனக்கிழங்கை வந்து நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்தேன். பாப்பாவுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா சிக்கன் மாதிரி இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாள். இது ரொம்ப ஈஸிங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க சேனக்கிழங்குமே போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளோட சேனக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆகிடும். பக்கத்தில் வந்து தக்காளி குழம்பு வச்சுருக்கேன். அது எதுக்காகனா காலையில் சாப்பிட்ற தோசைக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு தக்காளி குழம்பு வேணும்னு சொல்லி கேட்டாங்க மேடம். அதனால் தக்காளி குழம்புமே வச்சுட்டு அவங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் நடந்துட்டுருக்குங்க. அதனால் உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. எப்போவுமே எனக்கு பூஜை ரூம் இந்த மாதிரி இருக்கிறத பார்க்கறக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் எங்கேயாவது கிளம்பி வெளியே போகிறப்போ கூட ஒரு நிமிஷம் நின்று அந்த அழகை ரசிச்சுட்டு போவேன். எங்கள் அம்மா திட்டுவாங்க, சாமி அப்படி ரசிக்காத ரசிக்காதன்னு. பட் எனக்கு அது ரசிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். எப்பெல்லாம் நான் வீட்டில் வந்து பூஜைகள் பண்ணுறேன், பெரிய பூஜைகள் பண்ணுறேன், இல்லை நிறைய பூ வாங்கி சாமி ஸ்டாண்டை வந்து டெக்கரேட் பண்ணுறேனோ அன்றைக்கெல்லாம் வந்து சாமியை ரொம்ப ரசிப்பேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி சாமிக்குமே வித்தியாச வித்தியாசமாக மாலையெல்லாம் கட்டி போடணும்னு நிறைய ஆசை இருக்குங்க. காலையிலத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா கம்பங்கூழ் வந்து நேற்றைய வீடியோவில் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, கம்பு சோறாக்கி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அந்த இதுதான். அதுலேருந்து ஒரு 2 கட்டி அளவுக்கு பாப்பா அளவாக எடுத்துகிட்டு ஊற வச்ச தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி இது கூட தயிர் உப்பு போட்டு நல்லா கிளறி பசைஞ்சு கொடுத்துடணுங்க. இது கையில் கரைச்சா தான் நல்லாயிருக்கும். கையில் கரைச்சி கொடுத்துட்டேன். தொட்டுக்கறக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு வெங்காயத்தை வந்து ஒரு பச்சை மிளகாய் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் லைட்டாக உப்பு மட்டும் போட்டு சாட்டே பண்ணியிருக்கேன். அது கூடவே காலையில் செஞ்ச சேனக்கிழங்கு பொரியல், கொஞ்சமாக வந்துட்டு பூண்டு ஊறுகாய் வச்சுருக்கேன். மேடம்க்கு இதுதான் வந்து இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இது அவளுக்கு அவ்வளோ பிடிக்குங்க. இந்த வெயில் சீசனுக்கு டிஃபனு மற்ற ஐட்டம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி வச்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. கண்டிப்பாக நீங்களுமே உங்கள் குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். தென் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்துட்டிங்கன்னா திராட்சை வச்சுட்டு குழம்பு வச்சு சாப்பாடு பரட்டி கொடுத்துட்டேன். மார்னிங் ஹவர்ஸில் நான் வந்து சாமி கும்பிட்டு ரைஸ் வச்சேன்னா காக்கா, குருவி இந்த மாதிரி எல்லா பேர்ட்ஸுமே வந்து சாப்பிடும். அதே மாதிரி தண்ணியுமே வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருப்பாங்க. மேடம் இன்றைக்கி தலை சீவருக்கு முன்னாடியே சாப்பிட்றக்கு உட்காந்துட்டாங்க. இந்த மாதிரி ரொம்ப பிடிச்சமான ஃபுட்ஸ் இருந்துச்சுன்னா சாப்பிட்டு தான் தலை சீவருக்கே விடுவா. இன்றைக்குமே அப்படி தாங்க நடந்துச்சு. தென் வந்து நம்ம மல்லிகைப்பூ செடியிலேருந்து ஒரே ஒரு அடுக்கு மல்லிகை பூ இருந்துச்சு. அதுவுமே நான் வந்து எடுத்து தலையில் வச்சுருந்தேன். எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம வீட்டு பூச்செடியில் பூத்த பூவை பறித்து வைக்கிறது அது ஒரு தனி ஹாப்பினஸ் தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு பாப்பா ஸ்கூலுக்கும் அனுப்பி வச்சுட்டு, எனக்கு இப்போ வந்து ஸ்கூலில் வந்து ஒர்க் இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எங்களுக்கெல்லாம் லீவ் கொடுத்துட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் தைக்கிறதுக்கு துணியெல்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் சுடிதார்ஸ் எல்லாம் நம்ம எடுத்திருந்தோம் இல்லைங்களா. புது சுடிதார்ஸ் எப்போவுமே எடுத்தோடனே ஃபஸ்ட்டு நான் ஒரு டைம் தைச்சிருவேன். ஃபுல்லாக ஒரு ஓவரால் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் போட ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்குமே அப்படி தாங்க மிஷின் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒன்ஸ் தொடச்சி விட்டுட்டு நூல் கோர்த்துட்டு இருந்தேன். கோர்த்துட்டு பழைய துணியில் ஒரு டைம் தைச்சி பார்ப்பேங்க. தைச்சி பார்க்குறப்ப அது நல்லா தைச்சிருச்சுன்னா அப்படியே கண்டினியூஸாக தொடர்ந்து கிளாத்ஸ் எல்லாமே தைச்சி வச்சுப்பேன். எனக்கு தைக்கிறதுமே என்னோடய பேஷன். நான் போடக்கூடிய ட்ரெஸ்ஸை நானே வந்து ஸ்டைலிங் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் சில டைம்ஸ் வந்து நமக்கு வந்து டைம் வந்து ஒத்து வர்றதில்ல. டைம் ஒத்து வந்தால் நான் கண்டிப்பாக வந்துட்டு நான் என்னோடய ஸ்டிச்சிங் வீடியோஸுமே நான் போடுறேன். அதே மாதிரி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து ஆரி கிளாஸ் கற்றுக்குறீங்களா இல்லை கற்றுக் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆரி கிளாஸ் கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ என்னோடய ஆரி கிளாஸ் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சிட்டாங்க. அப்புறம் இன்னும் சில பேருக்கு இருக்குது, அவங்க எல்லாருமே ஈவினிங் வராங்க. ஏன்னா மார்னிங் ஃபுல்லாக குழந்தைங்க +1 +2 எக்ஸாம்ஸ் போகிறதுனால குழந்தைகளுக்கு வந்து மத்தியானம் தான் ஸ்கூல் இல்லைங்களா, அதனால் மார்னிங் செக்ஷன் ஃபுல்லாக அம்மாமார்கள்லாம் பிஸியாக இருக்காங்க. ஸோ காலையில் நேரமே எனக்கு கிளாஸ் இருக்காது. ஜூம்பா கிளாஸ் மட்டும் போயிட்டு வந்துடுவாங்க. எல்லா நாளுமே ஜூம்பா கிளாஸ் இருக்கும். நான் ஜூம்பா கிளாஸோட ரிசல்ட்ஸ் காட்டுறேன். இந்த வாரம் ஃப்ரைடே வந்து ரிசல்ட்ஸ் காட்டுவாங்க. அந்த நோட்டில் நான் காட்டுறேன் எப்படி அவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்காங்க, எவ்வளோ மந்த்ஸில் எவ்வளோ கேஜிஸ் அவங்க குறைக்கிறாங்க, நல்லா ஹெல்த்தியான மேனரில் எப்படி குறைக்கிறாங்கன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ வாங்கிட்டு வந்த புது ட்ரெஸ் எல்லாமே ஒன்ஸ் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா எல்லாத்தையும் திருப்பி மடித்து வச்சிட்ருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து அயன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுவேன். நைட்டிஸ் எல்லாமே ஒரு தடவை தைச்சி வச்சிட்டோம்னா லைஃப் டைம் அது யூஸ் பண்ணி முடிகிற வரைக்குமே நமக்கு அது வந்து கிழிஞ்சே போகாது. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பாப்பாவுமே போய் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்றதுக்கு கிளம்பியாச்சுங்க. இதுக்கு இடையில எனக்கு பசிச்சிருச்சு. நானுமே தக்காளி குழம்பு கொஞ்சமாக அந்த வத்த குழம்புமே இருந்துச்சு, ரெண்டுமே வச்சு மத்தியானம் லஞ்சுமே சாப்பிட்டேன். பாப்பாவை கூப்பிட்டு ரிட்டன் வந்துட்டுருக்க வழியில் பார்த்துட்டிங்கன்னா மேடம் வந்து நொங்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரே ரவுஸ் பண்ணாங்க. சரி வா பாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு போய் நொங்குமே வாங்கி கொடுத்துருந்தேன். பதனியில் நொங்கு போட்டு குடிக்கிறது அவளுக்கு அவ்வளோ பிடிக்குங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஈவினிங் ஒரு மகளிர் குழு மீட்டிங் இருந்துச்சு. இது வந்து ஆன்ட்டி தான் நடத்திட்டு இருக்காங்க. பட் அங்கே உமன்ஸ் டே கொண்டாடினாங்கன்னு சொல்லி நீயும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நான் அங்கேயும் போயிட்டு டான்ஸ் கிளாஸ் போயிட்டு ரிட்டன் வந்து அவ்வளோ துணி இருந்துச்சுங்க. எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு மேடமுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுக்க போகிறேன். தோசை ஊற்றிட்டு அந்த தக்காளி குழம்பே கொஞ்சம் இருந்துச்சு, அதே வச்சு பாப்பா சாப்பிட்டுப்பா. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எப்பவும் போல் கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி வச்சுட்டு தென் வந்து துணியுமே நான் ஃபுல்லாக மடிக்கலைங்க, பாதி தான் மடித்தேன். அதுக்குள்ளே அவள் பசிக்குதுன்னு சொன்னதுனால சரி ஃபஸ்ட் நம்ம வந்து அவளுக்கு தோசை ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். எப்போவுமே லேடிஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வேலை இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா எவ்வளோ வேலையாக இருந்தாலும் நம்ம வந்து கடகடன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கப்போ நம்ம வீடும் நீட்டாக இருக்கும், நம்மளை பார்க்க வரவங்களுக்குமே ஒரு ப்ரெசன்டபுளான லுக் இருக்குங்க. இந்த சொல்யூஷன் என்ன, ஸ்டவ்வை பற்றின டீட்டெயில்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக ஸ்டவ் பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். நான் எங்கே வாங்கினேன், என்ன காஸ்ட்டுக்கு வாங்கினேன், எதனால் நான் வந்து அந்த ஸ்டவ் வாங்கினேன் எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நான் வந்து வீடியோ எடிட் பண்ணுறப்ப தான் வந்துட்டு கமெண்ட்ஸ் படித்து நான் வந்து ரிப்ளை போடுவேன். நான் போடுறப்போ ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சுங்க. நாளைக்கான வீடியோவில் கண்டிப்பாக ஸ்டவ் பற்றி ஃபுல் டீட்டெயில்டு எக்ஸ்பிளைன் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.